யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 63வது வசனம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இயேசுவின் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அற்புதங்கள் நடக்கிறது. பாவங்கள் விலகி ஓடுகிறது. நீதியின் வழிகாட்டுதல் இருக்கிறது. பரிசுத்தம் இருக்கிறது. மனிதர்களால் மேலே சொன்னவைகளில் ஒன்றும் நடக்காது. இயேசுவின் வார்த்தையில் ஆவி இருக்கிறது. அந்த வார்த்தைகள் மனிதர்களுக்கு சமாதான வாழ்வை அளிக்கிறது. இயேசுவின் உபதேசங்களைப் போல வேறு எவரும் இப்படிப்பட்ட ஆவியும் ஜீவனுமான வசனங்கள் சொன்னதில்லை. அவரை நம்புகிற அனைவரையும் அவர் தம்முடைய பிள்ளைகளாக மாற்றுவார். ஆகையால் அவர்கள் அவரால் கைவிடப்படுவதில்லை. அவர் அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை. இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். ஆசீர்வாதமான வாழ்வை பெறுவீர்கள். ஜெபம். இயேசுவே, நான் உம்மையே நோக்கி பார்க்கிறேன். என்மேல் தயவு கூர்ந்து என் பாவங்களை மன்னித்து எனக்கு வாழ்வளிக்க வேண்டுகிறேன்.